முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் நடந்த சமூக நீதி மற்றும் அன்பு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம். ஒட்டகத்தின் உரிமையைப் பற்றி பேசிய நபி அவர்கள். இந்தச் சம்பவம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் மீதும் விலங்குகள் மீதும் கொண்டிருந்த எல்லையற்ற கருணையையும் படைப்புகள் அனைத்தையும் மதிக்கும் இஸ்லாமிய பண்பையும் விளக்குகிறது.
ஒருநாள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் அன்சாரி தோழர்களுக்கு சொந்தமான ஒரு தோட்டத்திற்குச் சென்றார்கள். அங்கு ஒரு ஒட்டகம் கட்டப்பட்டிருந்தது. நபியவர்கள் அருகில் சென்றபோது அந்த ஒட்டகம் நபியவர்களை பார்த்தவுடன் விக்கி விக்கிக் குமுறி அழத் தொடங்கியது. அதன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிவதைக் கண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தின் நிலையை பார்த்து கலக்கமடைந்தார்கள். அவர்கள் அதன் முகத்தையும் முதுகையும் பாசத்துடன் தடவிக் கொடுத்தார்கள். அதன் அழுகை சற்று நின்றது.
உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த மக்களை பார்த்து கேட்டார்கள், இந்த ஒட்டகத்தின் உரிமையாளர் யார்? இந்த ஒட்டகத்தின் எஜமானன் யார்? அப்போது மதீனாவைச் சேர்ந்த ஒரு இளைஞர், யா ரசூலுல்லாஹ், இது என்னுடைய ஒட்டகம்தான் என்று கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞரிடம் மிகவும் கடுமையான தொனியில் கேட்டார்கள், அல்லாஹ் உன்னைத்தான் இதன் உரிமையாளனாக ஆக்கியிருக்கிறான். ஆனால் நீ இந்த பிராணியின் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சவில்லையா? நீ இதற்கு அதிக வேலை கொடுத்து இதற்கு போதுமான உணவு கொடுக்காமல் இதை வருத்திக் கொண்டிருக்கிறாய் என்று இந்த ஒட்டகம் என்னிடம் முறையிடுகிறது. இதை உன் வேலைக்காக அதிகச் சிரமப்படுத்தாதே. அந்த இளைஞன் நபியவர்களின் எச்சரிக்கையைக் கேட்டு அதிர்ந்து போனான். தான் ஒரு விலங்கிற்குச் செய்த அநீதியைப் பற்றி ஒரு விலங்கு முறையிட்டதைக் கேட்டு அவன் தன் தவறை உணர்ந்து கொண்டான்.
அந்த ஒட்டகத்தின் மீது இரக்கம் கொண்டு அதற்கு தேவையான ஓய்வும் உணவும் வழங்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞனுக்கு கட்டளையிட்டார்கள். அந்த இளைஞனும் உடனடியாக தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இனிமேல் ஒட்டகத்தை நன்றாக கவனித்துக் கொள்வதாக வாக்குறுதி அளித்தான்.
இந்தச் சம்பவத்தின் படிப்பினைகள். விலங்குகளின் உரிமை. இஸ்லாத்தில் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கும் உரிமைகள் உள்ளன என்பதையும் அவற்றை கவனித்துக் கொள்ள வேண்டியது மனிதர்களின் கடமை என்பதையும் இந்தச் சம்பவம் உணர்த்துகிறது. கருணையின் எல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கருணையும் அனுதாபமும் மனிதர்களைத் தாண்டி படைப்புகள் அனைத்தின் மீதும் பரவியிருந்தது. ஒரு விலங்கின் துயரத்தைக் கூட அவர்கள் உணர்ந்தார்கள்.
அநீதிக்கு மன்னிப்பில்லை. விலங்குகள் மீது கூட அநீதி இழைப்பது அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழும் வாழ்க்கைக்கு எதிரானது என்று நபியவர்கள் தெளிவாக எச்சரித்தார்கள். அனைத்து படைப்புகளிடமும் நீதி தேவை என்பதை இது வலியுறுத்துகிறது. இந்தச் சம்பவம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறை வாழ்க்கையின் கருணையையும் நீதியையும் மிகத் தெளிவாக விளக்குகிறது.